தமிழர் பொருள் ஈட்டி தாம் மட்டுமே அதை நுகர வேண்டும் என எண்ணாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளித்து அறம் செய்து இன்புற்றிருந்தனர். இதுவே பகிர்தல் அறமாகும். இல்வாழ்க்கையை அற வாழ்க்கையாக கொண்டனர். உலகே பரிசாக கிடைத்தாலும் பழித்தரும் செயல்களை செய்ய மறுத்தனர். சமய கலப்பில்லாத மானிட அறம் இயல்பாக நிலவிய காலம் சங்க காலம். அறம் செய்வதில் வணிக நோக்கம் இருக்கக்கூடாது என்பது சங்க கால மக்களின் கருத்தாக இருந்தது. இப்பிறப்பில் அறம் செய்தால் அதன் பயனை மறுபிறப்பில் பெறலாம் என்றும் வணிக நோக்கு கூடாது எனவும் கருதப்பட்டது. அறநெறி முதற்றே அரசின் கொற்றம் என்ற வரிகளும் அறநெறி பிழையா திறனறி மன்னர் என்ற புறநானூற்றின் ஐம்பத்தி ஐந்தாவது பாடலும் மன்னர்களுடைய செங்கோலும் வெண்கொற்ற குடையும் அறத்தின் குறியீடுகளாக போற்றப்பட்டன. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்னும் புறநானூற்று பாடலடி பகிர்தல் அறத்திற்கான தக்க சான்று. கடையேழு வள்ளல்கள் தம்மை நாடி வரும் புலவர்கள், பரிசிலர்கள் முதலியவர்களுக்கு வேண்டிய பொருளுதவிகளை செய்துள்ளமையை குறிப்பிடலாம். அதியமான் தனக்கு கிடைத்த அரிய நெல்லிக்கனியை தான் மட்டும் உண்ணாது தம்மினும் சிறந்த நண்பராகிய தமிழ் புலவர் ஔவைக்கு தந்தமை சிறந்த எடுத்துக்காட்டு. அறம் கூறும் மன்றங்கள் அரசனின் அறநெறி ஆட்சிக்கு துணை புரிந்தன. அறம் கூறும் அவையம் பற்றி அறம் அறக் கண்ட நெறிமான் அவையம் என்கிறது purananooru. தமிழர் போரிலும் அறநெறிகளை பின்பற்றினர். போர் அறம் என்பது வீரமற்றோர், புறமுதுகிட்டோர், சிறார், முதியோர் ஆகியோரை எதிர்த்து போர் செய்யாமையை குறிக்கிறது. போரின் கொடுமையிலிருந்து பசு, பார்ப்பனர், பெண்கள், நோயாளர், புதல்வரை பெறாதவர் ஆகியோருக்கு தீங்கு வராமல் போர் புரிய வேண்டும் என்று purananooru ஒன்பதாவது பாடல் கூறுகிறது. கொடையின் சிறப்பால் வள்ளல் எழுவர் போற்றப்படுவது பழந்தமிழர் கொடை மாட்சியை புலப்படுத்துகிறது. எழுவரின் கொடை பெருமை சிறுபாணாற்று படையிலும் பெருஞ்சித்திரனார் பாடலிலும் பதிவு செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆற்றுப்படை இலக்கியங்கள் கொடை இலக்கியங்களாகவே உள்ளன. பதிற்று பத்து சேர அரசர்களின் கொடை பதிவாகவே உள்ளது. புறநானூற்றின் கொடை பதிவுகளும் குறிப்பிடத்தகுந்தவை. பிறருக்கு உதவுதல் என்பதை சிறந்த அறமாக சங்க இலக்கியங்கள் காட்டுகின்றன. உதவி செய்தலை ஈழத்து பூதந்தேவனார் உதவியாண்மை என்று குறிப்பிடுகிறார். சங்க இலக்கியங்கள் காட்டும் அறங்கள் ஒரு மனிதன் தனியாகவும் சமூக உறுப்பினராகவும் இயங்குவதற்கும் அவனது பண்பு நலனை உருவாக்குவதற்கும் உதவிடும் விதிமுறைகள் எனலாம். பொதுவாகவே பண்டைய தமிழர்களின் பண்பாடுகளில் தலை சிறந்ததாக பகிர்தல் என்பதை கடைபிடித்திருந்தனர். ஒரு காலகட்டத்தில் அதை ஒரு அறமாகவே பின்பற்றியுள்ளனர். இதன் நீட்சியாக யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் எனும் திருமூலரின் கூற்று பகிர்தல் அறமாக தொடர்ந்திருக்கிறது எனலாம்.